Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
மற்றபடி நோய் வராமல் இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பயந்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு ஒரு துணிச்சலை வரவழைச்சி ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து இந்த பாதை உங்களுக்கு சரியாக இருக்கும், இதில் போங்க அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. பணவரவு அதிகரிக்கும், எதிரிகள் பின்வாங்குவாங்க, இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள் விலகும், ஒரு தெளிவாகிடுவீங்க, தெளிவாக சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு நோய் வந்திருக்குமோ அப்படிங்கிற பயம் இருந்திருக்கும், அதெல்லாம் போயிடும். வக்கர பார்வையை 10ஆம் வீட்டை வேற பார்க்குறாரு. ஒரு பெரிய குழப்பம் இருந்திருக்கும் தொழிலையோ வேலையிலையோ, ஏன் நஷ்டமாகி இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்னா குழப்பத்தில் எது செஞ்சாலும் தப்பு தப்பாக தான் முடியும். ஒரு முன்னேற்றமே இல்லையே, ரொம்ப ஸ்லோவாக போகுது, அப்படியே பொறுமையாக போகுது, லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, வேலை செய்கிற உழைப்பு எங்கே போகுதுன்னு தெரியல, அல்லது வர பணம் எங்கே போகுதுன்னு தெரியல, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது. அப்படி புலம்புன உங்கள் வாழ்க்கையில் நேரான பாதையை வகுத்து கொடுக்கறதுக்கான அமைப்பை உருவாக்கும். கூட இருக்கிறவங்களுடைய, வேலை செய்கிறவங்களுடைய, நண்பர்களுடைய, உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தெலாம் ஏகப்பட்ட போட்டி இருந்திருக்கும், நீயா நானா அப்படின்னு பெரிய அரசியலே அங்கே நடக்கும். அரசியல் தெரியாதவங்களாம் அங்கே தான் கற்றுக்கணும். அத்தனை பேரும் அரசியல் பண்ணுவாங்க, ஆளாளுக்கு அவங்கவுங்க இடத்துல இருந்துக்கிட்டு அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டு உயர் பதவியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுக்கான மரியாதை இனிமேல் யாராக இருந்தாலும் கொடுத்தே ஆகணும். வேலை செய்கிறவங்களோ அல்லது உங்களது முதலாளியோ பெரிய அதிகாரிகளோ உயர் அதிகாரிகளோ உங்களுக்கான மரியாதையை கண்டிப்பாக கொடுப்பாங்க. சில பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய உண்டு. பொதுவாக வக்ர சனி பயிற்சி அப்படிங்கிறது அந்த பார்வையை நல்ல பார்வையாக கொடுக்க பார்க்கும். கொஞ்சம் நம்ம சொல்லுவோம்ல, ஏதோ நல்ல மூடில் இருக்காங்க போல் அப்படின்ட்டு. என்ன தான் கோபமாக இருந்தாலும் சில பேர்கிட்ட அந்த நல்ல மூடில் இருக்கும்போது நம்ம ஏதாவது கேட்டு அடைஞ்சிக்கணும். அது குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அம்மாவே சொல்லுவாங்க, அப்பா நல்ல மூடில் இருக்கார், இந்த நேரத்தில் போய் கேளு கிடச்சிரும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்ல மூடில் இருக்கார் சனி பகவான். நல்ல எண்ணத்தோட பார்வை விழுது, நல்ல மனநிலையில் இருக்கிறதுனால நீங்கள் எதை கேட்டாலும் எதுக்கு முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை விட தெளிவாக உங்களுக்கு யாராலையும் சொல்ல முடியாது. எப்பொழுதுமே கோபமாக இருக்கிற ஒரு வீட்டு முதலாளி அல்லது வீட்டு பெரியவங்க, அப்பா அம்மான்னு வச்சிங்களேன், அவங்க நல்ல மூடில் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும்போது சில விஷயத்தை கேட்டு நம்ம அடையிறோம்ல, அந்த மாதிரி தான் இந்த வக்ர பயிற்சியும். எதை கேட்டாலும் கிடைக்கும், எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியாகும். சுற்றி இருக்கிறவங்களாம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு உணர வைக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்றது மாதிரி நீங்களும் காய் நகர்த்தி வெற்றி பெறுவீர்கள். அது மட்டும் இல்லை, குரு பகவான் வேற எங்கே இருக்கார்? மனைவி ஸ்தானத்தில் இருக்கார், களத்திர ஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை உருவாகும் தான். அதாவது குடும்பத்தில் சிக்கல்கள் உருவாகும், கடன், நோய், எதிரியால். அந்த சிக்கலை இப்போ சந்திச்சுட்டு இருப்பீங்க இது வரைக்கும். ஆனால் அவர் பார்க்குற பார்வை இருக்குல்ல, அவர் உங்களது 11ஆம் வீட்டை பார்க்குறார், லாப வீட்டை பார்க்குறார், உங்களது லக்னத்தை பார்க்குறார், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். அந்த முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவானும் இருக்கார். அபரிதமாக முயற்சி பண்ணுவீங்க, வெறித்தனமாக முயற்சி பண்ணுவீங்க, தீ பறக்க பறக்க முயற்சி பண்ணுவீங்க. எப்படி தீப்பொறி தெரிக்கும்ல, அந்த மாதிரி உங்களுடைய முயற்சி இருக்கும். நான் ராகு வேற அங்கே இருக்கார். அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிக்கும். இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். செய்கிற வேலையிலையோ தொழிலையோ லாபம் கிடைக்கும். லக்னத்தை 2 பேரும் பார்க்குறாங்க, சனி பகவானும் கர்மக்காரகன் சனி பகவானும் குரு செல்வத்துக்கு உரியவர். அவர் உங்களது லக்னத்தை பார்க்குறார். சனி பார்வையும் குரு பார்வையும் உங்கள் வாழ்க்கையை மெருகேற்றும், நிறைய அனுபவங்களை கொடுத்து எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி கொடுக்கும். நிறைய மனிதர்களை பார்த்து புரிஞ்சுப்பீங்க. இந்த வருஷம் ஒரு நல்ல அற்புதமான பொண்ணோ பையனோ கிடைப்பாங்க. லவ் பண்ணுறீங்க அப்படின்னா கல்யாணத்தில் முடியும். லவ் பண்ணுறதுக்கே பொண்ணு கிடைக்கும் அல்லது பையன் கிடைப்பாங்க. அதுவும் உங்கள் வாழ்க்கை திருமண பந்தத்தில் கொண்டு போய் முடிக்கும். பல பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ அடுத்தது குரு பகவானுடைய அதிசாரம் வரப்போகுது. அதிசாரம் வரும்போது இன்னும் நல்ல பலனை கொடுப்பார். எதுலையாவது தடைகள் இருந்தது, கொஞ்சம் சந்தேகத்தில் போயிட்டுருக்கு, கொஞ்சம் கஷ்டத்தில் போகுது அப்படின்னா அதில் உடனே அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். உடனே தீர்ப்பு கிடைச்சிரும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்க. புதிய கடன் வாங்காதீங்க. இந்த நேரத்தில் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது பெருசாகும், அதை அடைக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். ஆனாலும் உங்களது உழைப்பாலையும் முயற்சியினாலையும் அந்த கடனெல்லாம் ஈஸியாக அடைச்சிடலாம். அது அடுத்த விஷயம். ஆனால் ஏன் நம்ம எச்சரிக்கையாக இருந்தோம் அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு பதிலாக அந்த பணத்தை எதுலையாவது முதலீடு போட்டு ஒரு வருமானத்தை அடையலாம், ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு எதிர்கால வருமானத்துக்கான சொத்து வாங்கி போடலாம், நகை வாங்கி வைக்கலாம். இப்படி பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் இது. சூரியன் வேறு 8ஆம் வீட்டில் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கார் அஷ்டமஸ்தானத்தில். அதனால் ஆரோக்கியத்தில் உங்களது எண்ணத்தில் அல்லது தந்தை இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக நீங்கள் இருக்கணும். இவங்கெல்லாம் கவனிச்சிக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீர்வு காண வேண்டியது அவசியம். அலட்சியப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா அவங்களால பெரிய செலவுகள், அதாவது நோய், கடன், அப்பா இவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆனால் பெரிய செலவில் விடக்கூடிய அமைப்பு கூட உருவாகும். தந்தையினுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். செலவுகள் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைதியையும் நிம்மதியையும் பெரிய பாக்கியத்தையும் கொடுக்கும். என்றைக்குமே குலதெய்வ வழிபாடை விடாதீங்க. யார் எது சொன்னாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைனாலும் 3 மாதத்துக்கு ஒரு முறை போய் பாருங்கள். கொஞ்சம் ஜாலியாக போயிட்டு வாங்களேன். நம்பிக்கை இருக்க வேண்டாம். அந்த நம்பிக்கை இல்லாமலே சில பேர் விட்டுருவோம். அதில் பெரிய ஆழமான ஒரு அர்த்தம்லாம் இருக்குது. குலதெய்வ வழிபாடுங்கிறது முக்கியம். உங்களால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, ஆனாலும் போய் வணங்குங்க. அதை புரிஞ்சுக்கிறதுலாம் அவ்வளோ சாதாரணம் இல்லை. அதுக்கும் ஒரு விதி வேணும். குலதெய்வங்களை புரிஞ்சிக்கிறது, தெய்வங்களை புரிஞ்சிக்கிறது, இந்த வழிபாட்டு முறையை புரிஞ்சிக்கிறது. நம்ம சில கோவிலில் பார்ப்போம், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதாவது நல்லாவே யோசிக்க மாட்டாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாட்டாங்க, நல்லா பேச மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுடைய உருவமே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கோவிலில் ரொம்ப தீவிரமாக வணங்குவாங்க, தீவிரமாக வழிபாடு நடத்துவாங்க. அவங்க வழிபாடை பார்க்கும்போதே நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்மளாம் இந்த அளவுக்கு புரிதல் இருக்கா நமக்கு அப்படின்ட்டு. அதெல்லாமே ஒரு ஞானம் தான், அது ஒரு விதி. அந்த மாதிரி நமக்கு இருக்கிற நாலேஜுக்கு, அறிவுக்கும் இந்த ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கான தீர்வை கொடுக்கக்கூடியது எது? நம்முடைய குலதெய்வம். அடுத்தது இஷ்ட தெய்வங்கள். அது மட்டும் இல்லை, குலதெய்வமே தெரியல, இஷ்ட தெய்வமே தெரியல அப்படின்னா சிவன் வழிபாடு மிக மிக முக்கியமானது. அந்த சிவனுக்கிட்டே கேளுங்க, பரம்பொருளே என்னுடைய குலதெய்வம் எது அப்படின்னு காட்டுன்னு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் சிவபெருமான் காட்டுவார். அதனால் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மிக மிக முக்கியமானது. அதிகபட்சம் குலதெய்வம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆண் தெய்வமாக இருக்கலாம் உங்களுடைய குலதெய்வம். ஆண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமான வழிபாடாக இருக்கும். அது மட்டும் இல்லை, செவ்வாய் வேற 10ஆம் வீட்டில் இருக்கார். நீங்கள் செய்கிற வேலையாலையும் தொழிலாலையும் லாபம் கிடச்சி நிலம், வீடு, வண்டி, வாகனம்லாம் வாங்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பெரிய பெரிய சொத்தாக வாங்குவீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா. இதெல்லாம் ஒரு அலட்சியமாக எடுத்துக்காமல் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நம்பினீங்க அப்படின்னா இதை அனுபவிக்கலாம். இந்த ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்காமல் தொழிலுக்காகவும் முக்கிய பிரச்சனைக்காகவும் கடன் வாங்கலாம். கடன் வாங்க வைக்கும். ஆனாலும் ஆடம்பர விஷயம் எங்கே எப்படி இருக்கணும், அதுதான் நம்ம பண்ணுற தப்பெல்லாம். ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குவோம், முக்கியமான செலவுக்கு கடன் வாங்க மாட்டோம், தயங்குவோம். ஏன்னா அது தேவையில்லை. ஆடம்பரம் தானே ஒரு ஈர்ப்பு. இங்கே சிந்திக்கணும். நீங்கள் ஆடம்பரமான விஷயங்களுக்கு கடன் வாங்காமல் தன்னுடைய உழைப்பினால் அந்த ஆடம்பரத்தை அனுபவிக்கும் போது அதில் தாங்க ஒரு சுகம், அதில் தாங்க ஒரு கெத்து. எப்படி நிறைய பேரை பார்த்துருக்கோம், கல்யாணம் பண்ணிவிட்டு புது பைக்கில் போவாங்க பொண்ணு மாப்பிள்ளை. இல்லைன்னா மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், புது பைக்கில் போவார், புது காரில் போவார். எப்படி? நாம தான் பெரிய ஆள், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, எதுக்கே நம்மளாம் ஆம்பளைன்னு, ஏன் நம்ம ஆம்பளையாக இருக்கணும்? கல்யாணம் பண்ணுற அந்த காலம் வந்ததுன்னா என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி நம்ம உழைச்சி ஒரு கடன் வாங்கியாவது வாகனத்தை வாங்கி ஓட்டி காட்டிடணும், ஓட்டி பார்த்துடணும். தயவு செஞ்சு ஒரு ஆணாக இருந்தால் திருமண வீட்டில் ஒரு பைசா கேட்காதீங்க. அவங்களா மனசு வந்து அவங்களால என்ன முடியுமோ அதை பெத்த பிள்ளைங்களுக்கு போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை விட்டு பிரித்து அனுப்புறதே பெரிய விஷயம். அதுவே பாவம், அதுவே வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அதுலேயும் பணம் காசு பொருள் கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி அதை வாங்கி கொடுத்து அதில் நம்ம கெத்தாக வாழ்கிறது ஒரு விஷயமா? அதுதான் ஆண்மைக்கு அழகா. அதே மாதிரி பெண்களை பற்ற அப்பாவுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு தெரியும், அவங்களும் ஒரு புள்ள தான். அதை உணர்ந்து பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சமமாக செஞ்சு விடுங்க, பாதி போட்டு அனுப்புங்க, பாதி எழுதி வைங்க பிள்ளைக்கு. நீங்கள் ஒரு உதாரணமாக இருங்க. இது ஒரு சிறந்த பரிகாரங்க. இப்போ நான் சொல்கிறது தாக்கி பேசணுங்கிறதுக்காக இல்லை, உங்கள் மனசை வருத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இது ஒரு பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம். நாம் படுற கஷ்டத்துக்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் சூடம் ஏற்றி வச்சுட்டா பரிகாரம் ஆயிடாது. வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கர்ம வினையை 100க்கு 100% கழிக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நான் கெத்தாக சொல்லுவேன், நல்லா புரிஞ்சுங்க. அறிவுரை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டாலும் பரவாயில்ல, இதை நல்லா புரிஞ்சுங்க. வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த நேரத்துலையும் எந்த காலகட்டத்திலையும் நம்முடைய உறவுகளுக்கு, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் பங்காளி உறவுக்காரங்க உறவு முறைக்காரங்க, பொண்ணு எடுத்த வீட்டில் பொண்ணு கொடுத்த வீட்டில், எந்த உறவாக இருந்தாலும் வாழ்வியல் பரிகாரம் தான் முதல் பரிகாரம். 100% நம்முடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடிய பரிகாரம். என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும், வீண் விரயங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், வாய்ப்பு, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் கிடைக்கும். மன அமைதி இல்லாமல் இருக்கும், மனச்சோர்வு ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த மனச்சோர்வையும் அமைதியின்மையையும் அடித்து விரட்டுவீங்க. எங்கே பார்த்தாலும் வாக்குவாதம் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, இங்கே தான் பிரச்சனை, வீட்டில் போய் நிம்மதினா அங்கேயும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு, இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் அதையும் தாங்கிக்கிற வலிமை இருக்குல்ல, அதைத்தான் இந்த வக்ரசனி கொடுப்பார். திடீர் பயணம், திட்டமிடாமல் போய் விரயத்தில் போய் நிற்கிறது, அதில் தடை ஏற்படுறது, ஏதாவது விபத்து நடக்கிறது, தாமதங்கள் வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் சுதாரிச்சுப்பீங்க, அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. அதனால தான் சொல்றது, இந்த ஏழரை சனிங்கிறது எல்லா அனுபவத்தையும் கொடுத்துரும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க பாருங்க. ஏன்னா அடிபட்டாச்சு, இனிமே அவசரப்படுறதுல அர்த்தமே இல்லை, ஒன்றும் ஆயிட போறதில்ல. எப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு என்னத்தை சாதிச்சோம்? பொறுமையும் நிதானமும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமும் என்னைக்குமே தோத்ததே இல்லை. அது இருந்துட்டா போதும், எடுத்து வைக்கிற அத்தனை விஷயத்திலையும் வெற்றி தான். அதை உணர்த்துவார் சனி பகவான். அதனாலதான் சனியை மந்தன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்றதுதான், எல்லாருடைய பார்வையும் அப்படிதான் இருக்கும். ஆனா பொறுமையா யோசிப்பாரு. அதை ஆழமா, அடித்தளம் ஆழமா இருக்கும், சிறப்பா இருக்கும். அடித்தளம்ங்கிறது நல்லதுனா எது, கெட்டதுனா எது, எதனால நமக்கு எதிரி அதிகரிக்கிறாங்க, ஏன் நமக்கு நஷ்டம் வருது, ஏன் குடும்பத்துல பிரச்சனை வருது, அத்தனை ஞானத்தையும் இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்து கொடுப்பார். தர்மம்னா என்ன, கருணைனா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. தானா நீங்க சுத்தமாக மாறி போயிடுவீங்க. தானாவே உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான். இந்த காலகட்டம் எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு. இனிமேல் நிதானமா யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க. கோபம் இனிமே இங்க உதவாது, கோபத்தால பல இழப்புகளை பார்த்தாச்சு, இனிமே நிதானமா இருந்து நமக்கான வெற்றியை இங்க பதிவு செய்யணும் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும். அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிடும். கோபமெல்லாம் பறந்து போயிடும். ஒரு மனசுல ஒரு அமைதி, பொறுமையா இருந்து சாதிக்கணும், மௌனமா இருந்து சாதிக்கணும், அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்ல, இந்த தியானம், யோகா இதெல்லாம் இனிமேல் தெரிஞ்சுப்பீங்க பாருங்க. தியானம் யோகாக்கெல்லாம் மிகப்பெரிய வலிமை இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் தினமும் உட்காந்து ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல, எங்க இருந்தாலும் சரி, ஒரு காட்டில், மேட்டில், வீட்டில், ரோட்டில், ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு ஒரு 1008 முறை சொல்லுங்க, ஒரு 108 முறை சொல்லுங்க. தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அமைதி திரும்பும், ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த உலகமே உங்களுக்கு கண் முன்னாடி எதிர்காலம் தெரிய ஆரம்பிக்கும். இப்படியான ஒரு வலிமை உண்டு. உங்க மனசை உங்களுக்குள்ளார கட்டுப்படுத்திப்பீங்க. இப்படிலாம் யோசிப்பீங்க. இனிமே நாம கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது, இந்த கோபம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது, இதனாலதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் புரியும் உங்களுக்கு. பல குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய முடிவுகளை எடுப்பீங்க, நிறைய மனிதர்களை புரிஞ்சுப்பீங்க. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் யோகியன், யார் அயோக்கியன், யார் திருடன், யார் போலீஸு, இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கழகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
அதனால எதுக்குமே மயங்காதீங்க, எதுக்குமே தயங்காதீங்க. எல்லாரும் சொல்றதையும் காதுல கேட்டுக்கிட்டு குழப்பத்துல ஆழ்ந்து போகாதீங்க. தைரியமா இருங்க, துணிச்சலா இருங்க. நீங்க என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க பாதை. அந்த பாதையில தான் நீங்க உங்க வரலாறை எழுதணும். சில பேர் வாழ்க்கையை மாத்தணுமா, வாழ்க்கையை மாத்தணுமா, தொழிலை மாத்தணுமா, இதெல்லாம் யோசிப்பீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், துணையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அம்மா அப்பாவாக இருந்தாலும், உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களின் வழியை நீங்க சாதிப்பீங்க. அதுதான் உங்க விதி. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் ஏத்துங்க சனி பகவானுக்கு. அவருடைய கருணை அப்படியே கிடைக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிடுங்க. மனசு கஷ்டமா இருக்கு, சிவன் கோவிலுக்கு போங்க, எள் தீபம் ஏற்றி வைங்க. சிவன் முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஓம் சொல்லுங்க, மன கஷ்டத்தை சொல்லுங்க. அப்படியே வெளியில வந்து 4 பேருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, உடை வாங்கி கொடுங்க, தானம் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிந்த தானம், அல்லது எள் உருண்டை, இந்த மாதிரி உருண்டைகள், கருப்பாக இருக்கிற உணவு உருண்டை இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சனியினுடைய கோபத்தை தணிக்கும். முடிஞ்சால் வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அப்புறம் சிவபெருமானை என்றைக்குமே வணங்குறது நல்லது. சனி பகவானுடைய ஆதிக்கம் அல்லது கஷ்டம், குடும்பத்தில் துயரம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை எங்கே இருந்தாலும் தேடி தேடி போய் வணங்குங்க. அதிகபட்சம் சிவனை வணங்குறதுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க. அதிக பேர் யாரும் வணங்குறதே இல்லை சிவபெருமானை. அத்தனை தெய்வங்களுக்கும் முழு முதற் கடவுள் சிவனே. ஆனால் நாமெல்லாம் முழு முதற் கடவுளாக விநாயகரை வணங்கணும் அப்படிங்கிறது சிவனுடைய ஆணை. அதனால் எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்குறவங்க என்னைக்குமே தாழ்ந்து போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க, தோல்வியை தோல்வியாக நினைக்க மாட்டாங்க, வீழ்ச்சியை வீழ்ச்சியாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. வலி கூட ஒரு சுகம். எப்படி வலி கூட ஒரு சுகமாக இருக்கும். சிவபெருமானை வணங்கினோம்னா சுகமே சுகம்தான். அந்த சுகத்தை உணர்ந்தாதான் தெரியும். இந்த மாதிரி காட்டு கத்தா கத்துனாலும் தெரியாது. அப்புறம் இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் நஷ்டம் இல்லாமல் உயரணும் அப்படின்னா, நல்லா வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஒரு கலையில் முதலிடத்துக்கு வரணும், இப்போ சினிமாவில் முதலிடம் வரணும், மீடியாவில் முதலிடம் வரணும், மருத்துவத்துறையில் முதலிடம் வரணும், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் முதலிடம் வரணும், இப்படி தொழில்துறையில் முதலிடம் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம், அனுபவத்தில் செஞ்சு கிடைச்ச பரிகாரம். தொழில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலுக்கு உரியவர் சனி பகவான், கர்மக்காரகன். தொழிலில் நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் வேலை போனாலும் வந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு காரணம். அவருடைய அருள் வேணும். அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டிக்கங்க, துவைச்ச துணியை உடுத்திக்கங்க. பெண்களாக இருந்தால் அதே மாதிரி துவைச்ச சேரீயை கட்டிக்கங்க. அதாவது ஆண்கள் கைலியை கட்டிக்கிறதும் லுங்கி கட்டிக்கிறதும், பெண்கள் இந்த சுடிதார் அல்லது நைட்டி இதோட கும்பிட்றதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை. உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த வேஷ்டியும் சேலையும் தான் அந்த பக்குவத்தை கொடுக்கும், அந்த அழகை கொடுக்கும், அந்த மங்களகரமான ஒளியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். இதை எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். காலையில் இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவால் வாசப்படியில் கோலம் போடுங்க. வெறும் கட்டியாலையும் பவுடராலையும் கோலம் போடாதீங்க. பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போடுங்க. அதற்கான சக்தியே வேற. மகாலட்சுமியவும் 33 கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற அந்த தன்மை அது. சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வருவாங்க. அதே போல் பூஜை அறையிலையும் கோலம் போட்டுங்க, பச்சரிசி மாவால் கோலம் போட்டுங்க. எப்போ? சனிக்கிழமை சனிக்கிழமை இதை செய்யுங்க. கோலம் போட்டுக்கிட்டு மகாலட்சுமி படத்துக்கு பூ வச்சுட்டு பால், தேன், ஏலக்காய், பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு இந்த அஞ்சையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு காய்ச்சிக்கிங்க. அந்த காய்ச்சி பஞ்சாமிர்தம் மாதிரி கிண்டி வச்சுக்கிங்க. மகாலட்சுமி முன்னாடி வைங்க. அப்புறம் பஞ்சதீப விளக்கு, பஞ்சதீப சாம்பிராணி, பஞ்சகாவிய எண்ணெய், அகர்பத்தி இதெல்லாம் இருந்ததுன்னா ஏற்றி வச்சுக்கங்க. இந்த பஞ்சதீபம் அல்லது பஞ்சம் அப்படிங்கிறது 5 அமைப்புகளை சொல்கிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த 5 விஷயங்களையும் செஞ்சுக்கிங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், அதை முன்னாடி வச்சுக்கிட்டு 5 முகம் கொண்ட வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த புகை இருக்குல்ல, நாம் ஏற்றக்கூடிய அகர்பத்தி சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவட்டும், ஒரு அருமையான வாசனையை கொடுக்கட்டும். அப்போதான் எதிர்மறை சக்திகள் வீட்டில இருந்து போகும், அதெல்லாம் பரவட்டும். இப்படி பஞ்சகாவியத்தில் செஞ்ச விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி கிடைக்கல அப்படின்னாலும் அதுபோல் கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு. யாருக்கிட்ட? Goodbaby 9043688626. இவங்கள்ட்ட கோலமாவு கட்டியா இருக்குது. 9 பூஜை பொருட்கள் கலந்து அரிசி கோலமாவு கட்டியை செஞ்சு வச்சிருக்காங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி. அதை வாங்கி நீங்க கரைச்சிக்கிட்டாலே போதும், தினமும் கரைச்சி கோலம் போடலாம். அன்னன்னைக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம எல்லாரும் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் என்ன பண்றோம், ஒரு பவுடரை வாங்கி, கலர் பவுடரை வாங்கி, மண் பவுடரை வாங்கி வீட்டில் கோலம் விட்டுட்டு இருக்கோம். அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை இவங்க தீர்க்கிறாங்க. ஒரு கிலோ கட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 2 மாதம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டியை எடுத்து நீங்கள் கோலம் போட்டுகிட்டே இருக்கலாம். அதுவும் இதுக்கு மேலே தை மார்கழி மாதம்லாம் வருது. எப்பொழுதும் இனிமேல் கோலம் போடுற காலகட்டம் வரப்போகுது. இன்னொரு 6 மாதத்துக்கு வாசலில் கோலம் போட்டே ஆவீங்க. இந்த காலத்தெல்லாம் விடாதீங்க. நம்ம வீட்லையும் சரி, நம்ம தெருவுலையும் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிறது அல்லது தெய்வ சக்திகள் வீட்டில் குடியிருக்கிறது, வெளில குடியிருக்கிறது, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் வரதுக்கு காரணமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் தான். இதெல்லாம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி இருந்தாலும் சரி, பவுடரும் வச்சுருக்காங்க பார்த்துங்க. பவுடரும் 9 பூஜை பொருட்கள் கலந்த தெய்வீக சக்தி மிகுந்த, அதில் முக்கியமாக பச்சை கற்பூரம் கலக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயங்க அது. பச்சை கற்பூரம் அந்த வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு, பெரிய சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, பாரம்பரியமான தானியங்கள், மூலிகைகள் கலந்த உணவுப் பொருட்கள், சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடரு, மசாலா, ஊறுகாய் வகை, இப்படி 50-60 பொருட்கள் எல்லாமே பாரம்பரியமாக கெமிக்கல் கலக்காத ஆரோக்கியமான பொருட்களை வச்சு இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நெய், சுத்தமான நெய் கிடைக்குது. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை வளப்படுத்துறதுக்காக இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சுட்டு தீபம் ஏற்றிங்க, சூடம் சாம்பிராணி ஏற்றுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க. அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது சக்தி வாய்ந்த மந்திரம். கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இதை உச்சரித்தாலே எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சமாளிக்கலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு விடிவு காலம் நமக்கு கிடைச்சிரும், அதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும், அதை தாங்கக்கூடிய வலிமை கிடைச்சிரும், மோதக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். எது நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி படத்துக்கு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வியாபாரம் செய்கிற இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு செஞ்சுக்குங்க. ஏன்னா சனி பகவானுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடையணும், தொழிலில் மிகப்பெரிய உயர்வு பெறணும், அல்லது உயர் அதிகாரியாக வரணும், அல்லது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா நாம் ஒரு வேலைக்காரங்களாக இருந்தால் அந்த வேலையை தெய்வமாக நினச்சி செய்யணும். நாம் ஒரு ஓனராக இருந்தால் வேலைக்காரங்களும் தெய்வமாக நினச்சி வழிபடணும், மதிக்கணும். அப்போ தான் கர்மக்காரகனான தொழில்காரகனான சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட இதை கொடுங்க. எப்பொழுதுமே செல்வம் உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்கள் மனசுலையும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை யாராலையும் தடுக்கவும் முடியாது, சீக்கிரமாக எடுக்கவும் முடியாது. பல சந்ததியினருக்கு அது கடந்து போயிட்டே இருக்கும், நிலையாக நிற்கும். சனி பகவான் கொடுக்குற செல்வத்துக்கு மட்டும், பணத்துக்கு மட்டும், சொத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. இது அற்புதமான ஒரு பரிகாரம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு கதை சொன்னோம். அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த முடிச்ச அதை திறந்து பார்க்கும்போது ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அதில் இருந்தது வேற நாணயம். உடனே மனைவியை அதிர்ச்சியோட கேட்குறாரு, இந்த நாணயம் எங்கே, இதில் இருந்த நாணயம் எங்கே அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொடுக்கும்போது நான் எங்கேயோ வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது இல்லை, நீங்கள் சொன்ன உடனே வேற ஒரு நாணயத்தை எடுத்து நான் சுற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறாரு. நீங்கள் நாணயம் ஃபஸ்ட் டைம் கொடுத்தீங்களா, அப்போவே தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அமைதியாக யோசிக்கிறாரு. உண்மையிலேயே அதிர்ஷ்டம் கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கை தான் அப்படிங்கிறத உணர்றாரு. முன்பை விட உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுறாரு. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடர் தானே அதை சொன்னார், அதை நம்பக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இன்னொரு விஷயத்தையும் இங்கே புரிஞ்சுக்கிங்க. அந்த ஜோதிடர் சொல்லலை அப்படின்னா அந்த நாணயத்தை அவர் எடுத்தே வச்சிருக்க மாட்டார். இதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இங்கே தான் அறிவியல் அறிவியலுங்கிறாங்க. அந்த ஜோதிடர் சொல்லனா இவர் எடுத்து பையில வைப்பாரா? அப்போ ஜோதிடம் பாதி, அறிவியல் பாதி, நாமளும் பாதி நிற்கிறோம், தன்னம்பிக்கையோடு நிற்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, வளர்றாரு. இதுதான் அவருடைய கதை. கேட்கறதுக்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஜோசியராக இருந்தாலும் அதை சொன்னதால தானே அந்த விஷயம் நடந்திருக்கு, அந்த நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு. இந்த ஜோதிட முறையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரிகாரம்னா இப்படி தான் இருக்கும். பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யும்போது அது சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், உதவிகள் யார் மூலியமாவோ எது மூலியமாவோ எப்படியோ நமக்கு கிடைக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இது இல்லை, அவங்க தான் காரணம் நினச்சிடக்கூடாது. அதுதான் பரிகாரம். அந்த தன்னம்பிக்கையோட செய்யணும். அப்போ இங்கே தன்னம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்தது. இப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு பிறக்கும் போதே இருக்காது, படிப்படியாக தான் நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல நம்ம நாமளே நேசித்தோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையும் தானாக வளரும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய எண்ணம் இருக்குல்ல, அதை எப்பொழுதுமே இளமையாக வச்சுக்கணும். இளமையாக வச்சுக்கணும்னா என்ன? எதையுமே தாங்கும் இதயத்தோட, எதையுமே எதிர்க்கிற வலிமையோட அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்பெல்லாம் விரும்பினது உடனே கிடைக்கல அப்படின்னா சோர்வடைஞ்சிடுறது, ஜோசியர் சொன்னது நடக்கலை அப்படின்னா திட்டுறது, நாம் நினச்சது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, கஷ்டப்பட்டால் உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பப்படுறது அப்படின்னு நினைக்கிறது. அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை தொடர்ந்து செய்யணும். நாம் எது செஞ்சாலும் மகிழ்ச்சியாக இருக்கா அதை செய்யணும். ஒரு இசையை கேட்கறது, ஒரு விருப்பமான உணவை சாப்பிட்றது, ஆசைப்படுற இடத்துக்கு போகிறது, சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கையாளுங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நேராக நிமிர்ந்து நடங்க. யாருக்காவது கை கொடுக்குறீங்க அப்படின்னா ஸ்டெடியாக கை கொடுங்க. நல்லா அழகாக ஒரு டீசெண்டாக பெர்ஃபெக்டாக உடை உடுத்துங்க. உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். முடிஞ்சால் கண்ணாடி கூட போட்டுங்க. அடுத்தவங்களை ஈர்ப்பீங்க, ஈஸியாக ஈர்ப்பீங்க. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதை என்றைக்குமே தொடர்ந்து செயல்படுத்துனீங்க, ஒரு மேனரிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹீரோயிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை உயரும். 4 பேர் மதிப்பாங்க. முதல்ல திட்டுவான், எப்படி போகிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, ஓவராக இருக்க, முதல்ல திட்டுவான். அது அப்படியே பழகிடும், அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தானே உலகத்தில் எதுவுமே ஆரம்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம், பழக பழக அப்புறம் பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே வெளியில் புலியாக தான் இருக்கணும். ஒரு சிங்கம் மாதிரி நடங்க. உங்களுடைய செயல்பாடுகளை எதையுமே தாங்குற இதயம் மாதிரி, எதையுமே துணிஞ்சு செய்கிற ஒரு வீரன் மாதிரி அமைச்சிக்கிங்க. உள்ளுக்குள்ளார பயம் இருக்கட்டும், ஆனால் வெளியில் காட்டிக்காதீங்க. நம்ம வெளியில் புலி, வீட்டுக்குள்ளே பூனையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், யாருக்கும் ஆண்களுக்கு மட்டும் சொல்ல, பெண்களுக்கும் இதே தான். உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. அதனால் நம்ம ஏழையாக பிறந்தாலும் வாழ்க்கையில் பணக்காரனாக மாறுறோமா அல்லது ஏழையாகவே இருக்கிறோமா, அது மாறுறதும் நிலையாக இருக்கிறதும் நாம் செய்கிற செயலால், நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையால். இதுதான் உண்மை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.